தூதுவருக்கு போட்டிருக்கிறேன் நான். மற்ற 2-3 பேரும் போட்டிருக்கிறாங்க. இந்த இது விஷயத்துக்கு வந்து ஜனாதிபதி அவர்கள் வந்து இதுக்கு உண்டான இந்த இது பெரிய அளவில் இந்த வீடியோ இருக்குது. இவனுக்கு உண்டான தண்டனை வேணும். மலையக மக்களை பற்றி அந்த அபி என்ற ஒருத்தி உங்களுக்கு தெரியும். தோட்டத்திலே பிறந்து தோட்டத்திலே வளர்ந்து தோட்டத்திலேயே கல்யாணம் கட்டி தோட்டத்திலே எல்லாம் செஞ்சு கடைசியில் ஒருவேளை சோத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க கிரிவலம் வர காட்டியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு வீடியோ போட்டு தன்னுடைய புள்ளைய தானே வந்து சீரழித்து சின்ன புண்ணம் பண்ணுற மாதிரி ஒருத்தி பேசினா உங்களுக்கு தெரியும் அந்த அபி என்றவ. அந்தலையும் நாங்கள் போராடணும், எல்லாம் செஞ்சோம். ஆனால் அவள் பணம் கொடுத்து போலீஸ்காரவங்களுக்கு பணம் கொடுத்து அதை அமுக்கிட்டாளுங்க. எல்லாரும் சேர்ந்து அதை அமுக்கிட்டாங்க. நாங்கள் இங்கே இருந்துக்கிட்டு ஒன்றும் செய்ய இயலாது. இப்போ நான் மாதிரி ஆள் ஸ்ரீலங்காவில் இருந்தேன்னு சொன்னால் இது வந்து ஒரு பொதுவான வழக்கு, பொதுவான ஒரு கம்ப்ளைண்ட்டு, இதுக்கு உண்டான பொது ஆக்களை செஞ்சுக்கிட்டு போயிட்டு செய்திருக்கலாம். சரியா? ஸோ இந்த மாதிரியான எங்களுடைய தோட்டத்தில் மக்கள், மலையக மக்கள் ஒற்றுமை என்பது இன்னும் வேணும், அதிகமாக வேணும். ஒற்றுமை ஒன்று ஒரு பேச்சு வந்த பிற்பாடு, ஒரு கீழ்த்தரமான பேச்சு யாராவது சொன்ன பிற்பாடு சாரத்தை பிடிச்சிக்கிட்டு சீலையை பிடிச்சிக்கிட்டு தூக்கிக்கிட்டு வாரது இல்லை பிரச்சனை. சரியா? தோட்டத்தில் இல்லை பிறந்து வளர்ந்து அவள் தோட்டத்து வாசத்திலே இருந்த அவளே அவ்வளோ பெரிய ஒரு அளவுக்கு அவள் கேவலப்படுத்தினா இந்த மலையகத்தை. அந்த ஓடுறவனை வச்சு அவனுக்கும் 11 லட்சங்கிட்ட அவனுக்கும் செலவழித்து அவனுக்கும் நன்றி இல்லாமல் போயிருச்சு. இவள் வந்து இந்த மாதிரி இது பண்ணுனா.